நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டா பணம் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் சம்பாதிச்சாலும் அந்த பணத்திலிருந்து ஒரு 20 ரூபாயை சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கங்க தனுசு ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, சேமிப்பை விட மத்தவங்களுக்கு உதவி செய்யணும். சேமிப்பு போக மிச்ச காசை நம்ம செலவு பண்ணிட்டு அதுல மிஞ்சினதை நம்ம மத்தவங்களுக்கு உதவி செய்யணும். மத்தவங்க நல்லா இருக்கணும், நம்ம மட்டும் வாழ்க்கையில முன்னேறினா போதாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் கொண்டவங்க தாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்க ராசியிலேயே இந்த புத்தாண்டு பறக்குதுங்க. மனதுல சரியென பட்டதையே நீங்க செய்வீங்க. கெட்ட நண்பர்களை அறவே ஒதுக்கிடுவீங்க. இந்த ஆண்டு சனியின் சஞ்சார நிலையால திடீர் ஓகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்களே எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. பெரிய பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட போறீங்க. புதிய தொழிலை தொடங்க போறீங்க. இது நாள் வரைக்கும் இருந்த தங்கு தடைகள்லாம் நீங்கி சந்தோஷமான செயல்களில் ஈடுபட்டு வெற்றி பெற போறீங்க. எதையும் சாதிக்கும் தன்னம்பிக்கை உங்க மனசுக்குள்ள அதிகரிக்க போகுது. நேர்மறை சிந்தனைகள் பிறக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில நீங்களே எதிர்பார்க்காத பலவிதமான அற்புதங்களும் சுவாரஸ்யங்களும் நடக்க போகுதுங்க. தனுசு ராசிக்காரங்களே, உங்க குடும்பத்துல எடுத்துக்கிட்டா உங்க வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்யோன்யம் பல மடங்கு அதிகரிக்க போகுதுங்க. மனைவி வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. எதிர்பார்த்த விலைக்கு பழைய வீட்டு மனைகளை விற்க போறீங்க. 10-15 வருஷத்துக்கு நீங்க முன்னாடி வீடு கட்டலான்னு வாங்கி போட்ட மனைகள் எல்லாம் இப்ப அதை விட 10 மடங்கு விலைக்கு விற்க போறீங்க. உங்களுக்கு லாபம் பல மடங்கு பழைய வீட்டு மனையால கிடைக்க போகுதுங்க. சகோதர வழியில அனுகூலம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அக்கம் பக்கம் வீட்டாருடன் இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாக போகுதுங்க. வேற்று மொழியினரால ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. சபைகள்ல முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வெளி வட்டாரத்துல புது அனுபவம் உண்டாக போகுதுங்க. தனுசு ராசிக்காரங்களே, உங்க குணம் எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? தான் மட்டும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போனா போதாது, எல்லாரும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் தாங்க உங்களுக்கு இருக்கும். உங்க எண்ணம் போலயே வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கை மிகவும் அற்புதமாகவும் அமோகமாகவும் இருக்க போகுதுங்க. பொதுவாவே தனுசு ராசிக்காரங்க எடுத்துக்கிட்டா தன்னம்பிக்கைக்கு பேரு போகணும்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, மத்தவங்க செய்ய முடியாதுன்னு விட்டுட்டு போன வேலைய கூட அசால்ட்டா தன்னோட முயற்சியால, தன்னுடைய சுறுசுறுப்பான அழகான கம்பீரமான பேச்சால அந்த செயலை செஞ்சு சாதிச்சு காட்டக்கூடியவங்க தாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க.
தன்னால முடியாதது எதுவுமே இல்லை. முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். தோல்விதான் வெற்றிக்கு முதல் படி. இத பத்தி முழுமையா தெரிஞ்சவங்க தாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க. முக்கியமா சொல்ல போனா தனுசு ராசிக்காரங்களை எப்படி என்னன்னு சொல்லலாம் பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில இருக்கிற நெளிவு சுழிவுகளை தெளிவா புரிஞ்சு நடந்துக்கிறவங்கள பார்த்தாவே தனுசு ராசிக்காரங்க சொல்லியிருந்தாங்க. வேற எதுவும் சொல்ல வேண்டியது இல்லைங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவன் கெட்டவன், படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தாங்க பேசுவாங்க, ஒரே மாதிரி தாங்க பழகுவாங்க. இவங்கிட்ட இருக்கிற ஒரு இவங்களோட வாழ்க்கைக்கு இவங்களுக்கு நன்மை நடக்கிறத கொஞ்சம் குறைக்கிறதுக்கான காரணம் என்ன பாத்தீங்கன்னா, இவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவனு கூட தனுசு ராசிக்காரங்களுக்கு தெரியாதுங்க. அன்புன்னு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள மலை போல நம்பிடுவாங்க. அது யாரா இருந்த யாரு இவர்கிட்ட தான் அன்பு வைக்கணும் அவர்கிட்ட தான் அன்பு வைக்கணும் அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் காட்ட மாட்டாங்க. எல்லார் மேலையும் அன்பை வாரி வழங்கிடுவாங்க. கடைசியில அந்த அன்பே இவங்களுக்கு பாதகமா போயிடும். எல்லாரையும் இவங்க தேவைக்காக யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவாங்க தனுசு ராசிக்காரங்களை. கடைசியில தனுசு ராசிக்காரங்க தனி மரமா தச்சளிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் அப்படிதாங்க தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. தான் குடும்பத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, தன்னுடைய தொழில் எடுத்துக்கிட்டாலும் சரி, பலவிதமான சிரமங்கள், பலவிதமான குழப்பங்கள், இப்படிதாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. இந்த நிலையெல்லாம் மாறப்போகுதுங்க. முருகர் மாத்த வந்துட்டாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில இந்த புத்தாண்டு பிறக்க போகுது. புது வருஷம் தனுசு ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில ஒரு புது பொலிவாவும் ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய வருஷமாவும் இருக்க போகுதுங்க. செவ்வாய் 8இல் நிற்கும் போது புத்தாண்டு தனுசு ராசிக்கு பிறக்கிறதால உடன் பிறந்தவர்களுடன் மனஸ்தாபங்கள் வந்து காணல் நீராய் கரைந்து போக போகுது. சொத்து விஷயங்கள சுமூகமாக பேசி தீர்க்க போறீங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. திருமணம் ஆகாத தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. முக்கியமா சொல்ல போனா உங்களுக்கு பிடிச்ச துணையோட, நீங்க நினைச்ச துணையோட, இரு வீட்டாரின் சம்மதத்தோட உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க மனைவி உங்கள்கிட்ட அன்பா அந்யூன்யமா நடந்து கொள்ள போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில புதிய நபர்களை சந்திப்பதால உங்க வாழ்க்கையில பலவிதமான அற்புதங்களும் சுவாரஸ்யங்களும் நீங்களே எதிர்பார்க்காத காரியங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க யாருக்காக எண்ணி எண்ணி ஒவ்வொரு நிமிஷமும் துடிச்சிட்டு இருந்தீங்களோ, அது பிரிஞ்சு போன அப்பா அம்மாவா இருக்கலாம், உங்களை பிரிஞ்சு போன மனைவியா இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம், உங்க காதல் மனைவியா இருக்கலாம், தோழன் தோழியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாங்க. அவங்க எல்லாம் உங்ககிட்ட வந்து சேர போறாங்க. நீங்க இனிமேல் கண்ணீர் சிந்த தேவையே இல்லைங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான். கவலைப்படுறதுக்கு முருகன் இடமே கொடுக்கலீங்க. தனுசு ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க அருகில் இருக்கும் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானிடம் உங்கள் மனதில் இருக்கும் குறைகளை கூறி மன்றாடி வாருங்கள். உங்கள் கவலைகள் எல்லாம் காணல் நீரை கரைந்து போகும். ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, என்னை காக்கும் சிவபெருமானே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தனுசு ராசிக்காரங்களே, இவ்வளோ மட்டும்தான் எங்க வாழ்க்கையில நல்லது நடக்குதாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க போகுதுங்க. செல்வ செழிப்பு உங்க கையில வந்து குவிய போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் துறை செய்பவர்களுக்கு லாபம் இரட்டிப்பாக கிடைக்க போகிறது. புதிய தொழில் தொடங்குவோர்களுக்கு தொழிலில் லாபம் பல மடங்கு கிடைக்க போகிறது. இதனால் வரை இருந்த வழக்குகள் எல்லாம் உங்கள் கட்சிக்காரருக்கு வெற்றி கிடைக்க போகிறது. நீங்கள் புதிதாய் வீடு கட்டி சந்தோஷமாக உங்கள் சொந்த ஊரில் வாழப்போகிறீர்கள். இதுநாள் வரை தனக்காக ஒரு வேலை இல்லையே என்று கண்ணீர் விட்ட உங்களுக்கு உங்கள் படிப்புக்கேத்த வேலை உங்கள் சொந்த ஊரிலே கிடைக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் அமோகமாகவும் இருக்க அருகிலுள்ள முருகன் சன்னிதானத்திற்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்கள். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பழைய வழக்குல வழக்கறிஞரை கலந்தாலோசித்து முடிவெடுப்பது நல்லதுங்க தனுசு ராசிக்காரங்களே. இனி வரக்கூடிய காலகட்டத்துல அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீங்க. பழைய கஷ்டான சம்பவங்களை அடிக்கடி பேச வேண்டாம், நல்ல விஷயங்களை மட்டும் பேசுங்க. அண்டை அயலாருடன் அளவா பழகுங்க. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு என்ற பழமொழியை உணர்ந்து அனைவரிடமும் பழகுங்கள். எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பிராதீங்க. எல்லாரும் நம்மள எப்படி பேசுறாங்க, நம்மள என்ன நினைச்சு பேசுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு காலம் பொருள் ஏவல் அறிந்து பேசுங்க. புத்தாண்டின் தொடக்கம் 25/4/2025 வரை உங்கள் ராசிக்கு 10இல் கேதுவும் 4ஆம் வீட்டில் ராகுவும் நீடிப்பதால் அடுக்கடுக்கான வேலைகளால் அவதிக்குள்ளாக போறீர்கள். எனி டைம் பிஸிலேயே இருப்பீங்க. வேலை செய்யறங்காட்டி பிஸியா இருக்குங்காட்டி உங்க வாழ்க்கையில கெடுதலாம் இல்லைங்க. உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது. உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க.
தாயாருக்கு முதுகு தண்டுவடத்தில் வலி, தலை சுற்றல் வந்து செல்லும். கவனமாக தாயாரை பார்த்துக் கொள்ளுங்கள். வாகனத்தை இயக்கும் போது தொலைபேசியை பேச வேண்டாம், கொஞ்சம் கவனமாக செல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, வேலை பிஸி, வேலை ப்ரெஷர், அதனால நான் மது குடிக்கிறேன், அதனால நான் சிகரெட் குடிக்கிறேன், அதனால நான் டீ குடிக்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. டீ குடிக்கிறது கூட பரவாயில்லைங்க, அதுவும் ஒரு பழக்கம்தான், அடிமை தான். இருந்தாலும் உங்க உடம்புக்கு கெடுதலா இருந்தா அதையும் விட்டுறணும். மது குடிக்கிறேன், மது குடிச்சா என் மனசுல இருந்த பாரமே குறைஞ்சிரும். நான் கட்டட வேலை செஞ்சுட்டு வந்தேன், நான் பேங்க்ல ஒர்க் பண்ண, ப்ரெஷர் அதிகமா இருக்கு, கலெக்ஷனுக்கு போனேன், இந்த மாதிரி 1008 நீங்க அதுக்கான காரணங்கள் சொன்னாலும் அதெல்லாம் நல்ல காரணம். உங்களோட அந்த காரணமெல்லாம் நீங்க உங்களோட உடல்நிலையை பாதிச்சதுன்னா அந்த காரணமெல்லாம் சொன்னீங்களா உங்க உயிரை காப்பாற்ற முடியாதுங்க. உங்க உயிருக்கு விலை மதிப்பு கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்திலேயாவது நீங்க இந்த பழக்கங்களை எல்லாம் விட்டு உங்க குடும்பத்துக்காக வாழ கத்துக்கொள்ளுங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுமா? இந்த பழக்கத்தை இதை குடிச்சாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும், என் மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்வீங்க. சொல்றதுக்கு சந்தோஷமா தாங்க இருக்கும். உங்க உடம்பு கெட்டுருச்சுன்னா பணம் வந்து உங்க குடும்பத்தை பாதுகாக்குமா? பணத்தை கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்க குடும்பம் சந்தோஷமா இருந்திருப்பாங்களா? நீங்க இருந்தாதாங்க சந்தோஷம். அதை முதல்ல நீங்க புரிஞ்சு நடத்துங்க, சரிங்களா? தனுசு ராசிக்காரங்களே, கெட்ட பழக்கங்களை எல்லாம் அறவே வெறுத்துருங்க. உங்க வாழ்க்கை சிறப்பாகவும் அமோகமாகவும் இருக்கும். தனுசு ராசிக்காரங்களே, ராகு மூணாவது வீட்டில் அமர்வதால பயம், படபடப்பு, உங்கள் வாழ்க்கையில் இதுநாள் வரை இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உங்கள் மனதில் தெளிவான எண்ணம், தெளிவான ஒரு எப்படி சொல்ற, தெளிவான பேச்சுக்கெல்லாம் உண்டாகும். இதுநாள் வரைக்கும் மனதில் இருந்த குழப்பங்கள்லாம் அறவே நீங்க போகிறது. உங்கள் உடல்நிலையை எடுத்துக்கொண்டால் இதுநாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் மறைய போகிறதுங்க. தந்தையாருடன் மனஸ்தாபங்கள் வரக்கூடும். கொஞ்சம் தந்தையாரிடம் மட்டும் பார்த்து நடந்துக்குங்க. அவருக்கு சிறு சிறு அறுவை சிகிச்சைகள், மூட்டு வலி வந்து செல்லும். அப்பாவை கொஞ்சம் பார்த்துக்குங்க உங்க அப்பாவுக்கு. தனுசு ராசிக்காரங்களே, இந்த ஆண்டின் தொடக்கம் முதல் 10/5/2025 வரை உங்கள் ராசிக்கு ஆறாவது வீட்டில் குரு பகவான் நிக்கிறதுனால வேலை சுமை அதிகமாக தாங்க இருக்கும். வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பணவரவு அதிக அளவில் கிடைக்கும். வீண் சந்தேகத்தால் நல்லவங்களோட நட்பை நீங்க இழந்துருவீங்க. யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்த்து நடந்துக்குங்க. எல்லார்கிட்டையும் வாய் விட்டுறாதீங்க. என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுங்க தனுசு ராசிக்காரங்களே. பண பற்றாக்குறையை போக்க கூடுதலாக உழைக்க போறீங்க. முக்கிய முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது 1க்கு 2 முறை யோசிச்சுக்குங்க. 4-5 பேர்த்துக்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு முக்கிய முடிவை எடுங்க. வங்கி காசோலையில முன்னரே கையொப்பமிட்டு வைக்காதீங்க.
மே 11 முதல் வருடம் முடியற வரைக்கும் குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களை பார்க்க இருக்கிறதுனால உங்களிடம் மறைந்து கிடந்த திறமைகள் எல்லாம் வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பம் கிடைக்க போகுதுங்க. தள்ளி போன திருமணமெல்லாம் தங்கு தடையின்றி நினைத்தபடி நினைத்த நேரத்தில் நடக்க போகிறது. அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் உங்கள் இல்லத்தில் களை கட்டி போகிறது. கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்க போகிறது. பிள்ளை பாக்கியம் எதிர்பார்க்கும் அன்பர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்க போகிறதுங்க. விலை உயர்ந்த தங்கம் ஆபரணம் வாங்கி மகிழ போறீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகிறது தனுசு ராசிக்காரங்களே. மனக்குழப்பம் சஞ்சலங்கள் நீங்கி உற்சாகம் அடைய போகிறீர்கள். கட்டட வேலையை தொடங்க போகிறீர்கள். இது நாள் வரைக்கும் சொந்த ஊர்ல தனக்குன்னு ஒரு வீடு வேணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. வீடு கட்ட கையில காசு இருந்திருக்காது. அப்படி காசு இருந்தாலும் பலவிதமான தடைகள்னால அந்த செயல் நின்றிருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கான ஆசையை நிறைவேற்ற போறீங்க. தடைகளை எல்லாம் தாண்டி சொந்தமான வீட்டுல குடியேற போறீங்க. வாடகை வீட்டுல இருந்தாலும் வேறு வாடகை வீடு இடமாற்ற வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கை அமோகமாகவும் அற்புதமாகவும் இருக்க போகுதுங்க தனுசு ராசிக்காரங்களே. தனுசு ராசிக்காரங்களே, உங்களுடைய மனசு போலவே உங்க வாழ்க்கையில இனிவரும் காலகட்டத்துல நன்மை மட்டும்தாங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல சொந்தமா கார் வாங்குவீங்க, சொந்தமா வீடு வாங்குவீங்க, சொந்தமா ஆடை ஆபரணங்கள் வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க கையில செல்வ மழை குவிய போகுது. நீங்களே எதிர்பாராத அளவு உங்கள் கையில பண புழக்கம் அதிகமா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கை அதிசயத்தை சந்திக்க போறீங்க. வாழ்க்கையே ஒரு அதிசயமா நீங்க நினைப்பீங்க. என்னோட வாழ்க்கை என்னப்பா இவ்ளோ தலைகீழா மாறிடுச்சு, நாங்க கனவுல கூட நினைச்சு பார்க்காத வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? அப்பன் முருகர் தாங்க காரணம். முருகரை ஒரு நிமிஷம் கூட நினைக்காம இருக்காதீங்க. முருகனை மனசார வேண்டிக்கிங்க. எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் முருகரை வேண்டி செய்யுங்க. கண்டிப்பா அந்த காரியத்துல வெற்றி கண்டிப்பா கிடைக்குங்க. இது நாள் வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களே நான் சொல்ற நோட் பண்ணிக்கங்க. இது நாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த மனக்குழப்பம் சஞ்சலங்கள் நீங்கி நீ வரக்கூடிய காலகட்டத்துல உற்சாகமா இருக்க போறீங்க. நீங்க இது நாள் வரைக்கும் வங்கியில கடன் வேணும், கல்வி கடன் வேணும், வீடு கட்டுறதுக்கு கடன் வேணும், அந்த கடன் வேணும், இந்த கடன் வேணும் போய் அலைஞ்சிருப்பீங்க. ஆனா வங்கியில இருக்கிறவங்க உங்க ஒரு மனுஷனா கூட மதிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு கடன் தரேன் தரேன்னு பல வங்கிகள் உங்கள் வீடு தேடி வந்து உங்ககிட்ட வந்து போன் பண்ணி தொலைபேசி அழைப்புகள் என்ன, உங்க வீட்டுக்கு வர்றது என்னன்னு அந்த அளவுக்கு கவனிப்பா இருக்குங்க. உங்க வாழ்க்கையே சிறப்பாகவும் அமோகமாகவும் மாறப்போகுதுங்க தனுசு ராசிக்காரங்களே. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.